வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். வந்துட்டாரு தலைவர் தேவா வராரு, எல்லாரும் வழி விட்டு ஓரமா போயிடுங்க அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்கிறது Sun Picture வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதுலேருந்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. இனி மூணு மாசம் இருக்கு, மூணு மாசத்துக்குள்ள அப்டேட்டுக்கும் பஞ்சமே இல்லை. ஆல்ரெடி வந்து வார் டூ வந்து வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் டேட்ல தேவா வந்து குறி வச்சு அடிச்சிட்டாங்க சன் பிக்சரும் தேவாவும் சேர்ந்து. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதியை கண்டு வந்து பார்த்தீங்கன்னா வார் டூ டீமே வந்து பயந்து போயிட்டாங்க. ஏன் பயந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து சோலோவா வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா coolie வருது அப்படின்னு ஒன்னா அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி வந்து ஏற்படுத்திட்டாங்க Sun Picture. ஏன் வந்து coolie வந்தா ஏன் வரத்துக்கு என்ன அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வார் டூ என்னதான் பிரம்மாண்டமா நீங்க எடுத்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் ஹிருத்திக் ரோஷன் நடிச்சிருந்தாலுமே சரி, இந்த வார் டூ டீம் வந்து பாத்தீங்கன்னா கூலியை பார்த்து மிக பயந்து போய் கிடக்குது. ஏன்னா கூலியோட சாங் வந்து ரெக்கார்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது Rajinikanth வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில மட்டும் இல்ல, உலக அளவுல மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு. அவருடைய ரெக்கார்டு எல்லாமே வந்து பார்த்து வளர்ந்தவங்க தான் அவங்க எல்லாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த கூலிக்கு போட்டியா கண்டிப்பாக ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வார் டூ வரவே வராது. வார் டூ வந்து பேக் ஆகி வேற தேதி தான் மாற போறாங்க, இது வந்து உறுதி. இப்போ நம்ம கம் டு the point வந்து கூலிக்கு வருவோம். coolie எப்பேற்பட்ட படமா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிரடிக்கு பஞ்சமே இருக்காது. ஒரு மோசமான ஒரு வில்லன் கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth ஐ நீங்க பல நாட்களுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ மீண்டும் வந்து ஒரு மோசமான வில்லனா Rajinikanth அவர்களை வந்து lokesh kanagaraj காட்டியிருக்காரு. அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. இதுதான் இந்த படத்தோடைய பிளஸ் பாயிண்டா மாறப்போகுது. இந்த படத்துல நிறைய பஞ்ச் டைலாக் புதுசா Rajinikanth அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பஞ்ச் டைலாக் பேசி பல நாள் பல வருடங்கள் ஆச்சுன்னே சொல்லலாம். அது எல்லாத்தையுமே போக்குற விதமாக, ரசிகர்கள் ஆசையை பூர்த்தி செய்யும் விதமாக Rajinikanth அவர்கள் நிறைய பஞ்ச் டைலாக் வந்து இந்த படத்துல வந்து பேச போறாரு. அது அத்தனையுமே வந்து மாசா இருக்க போகுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் aniruth அவர்களை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். aniruth அவர்களோட மியூசிக் தான் இன்னைக்கு top of the town, all over இந்தியாலேயே வந்து but top of the town யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா aniruth அவர்கள் தான். அனிருத்தோட மியூசிக்கை பத்தி நம்ம சொல்லணும் இல்லை, ஆடியன்ஸ்க்கே தெரியும். இரண்டாவது வந்து பேக்ரவுண்ட் மியூசிக், அதாவது மற்ற படத்துக்கு எப்படி பண்றாரோ அதோட நூறு பர்சன்ட் அதிகமாக வந்து தலைவரோட படத்துக்கு பண்ணுவாரு. தலைவருடைய ஒவ்வொரு ஸ்டில்லும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி வந்து சிங்கிள் வந்து வேற மாதிரி சிக்கு சிக்கு வேற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து நம்மளை மிரள வைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ ஏப்ரல் ஃபோர்டீன்த்து கண்டிப்பாக ஒரு அப்டேட் இருக்கு. ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரக்கூடிய அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சிங்கிளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போறாங்க. செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்த மாசம் ஒன்று, அதுக்கு அடுத்த மாசம் ஒண்ணுன்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த coolie படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து பெருசு. இந்த படம் ஆயிரம் கோடியை கலெக்ட் பண்ணணும். இந்த படம் ஆயிரம் கோடியை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த படத்துக்கு இந்த படத்தை வந்து பெரிய அளவில் வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணி இந்த படத்தை பற்றியான டாக் வெளியே வர வச்சு அது வந்து நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பேச வைக்கணும். பேச வச்சோன்னா தான் இந்த படம் வந்து ஆயிரம் கோடி அசால்ட்டாக தட்டி தூக்கக்கூடிய ஒரே படம் வந்து கூலி. கண்டிப்பாக இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா Sun Picture படம் ஆரம்பிக்கும் போதே வந்து லோகேஷ் சொன்ன விஷயம், உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு யார் வேணாலும் எந்த நடிகருக்கு ஸ்டார் காஸ்ட் வேணுனாலும் நான் ரெடி பண்ணி தரேன், பட்ஜெட்டை பற்றி யோசிக்க யோசிக்காதீங்க. இதுவரை Sun Picture கலெக்ஷன்ல பெஸ்ட் படமா இருக்கணும், Sun Picture வந்து தயாரிக்கிறதுல அதிக பொருட்செலவு உள்ள படமா இருக்கணும், இந்த படம் வந்து Rajinikanth அவர்களுடைய மறக்க முடியாத படமா மாறணும். அதுக்கு நாங்கள் எங்க சைட்ல இருந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அது அத்தனையுமே பண்ண தயாரா இருக்கோம், நீங்க உங்களுடைய அவுட்புட்டை வந்து பக்காவா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் லோகேஷ் அவர்கள் எந்த இடத்துலையும் கூலி படத்தை பத்தி பெருசா எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. Come to the point, last ஒரு ரெண்டு மாசம் இருக்கும் போது இனிமே ஆகஸ்ட் ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கூலி பத்தியான டா டாக் வந்து அதிகமாகும். கூலி பத்தியான டாக் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் அவர்களும் ஒவ்வொரு விஷயமா வந்து இந்த படத்தில் நடிச்சவங்களை பத்தி சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த படத்துல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துல நடிச்ச எல்லா நடிகர்களும் ரொம்ப இம்பார்ட்டன்டான நடிகர்கள். அதனால எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி ஒவ்வொன்றா விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்காங்க. கிளிப்பிங்ஸ்னா இமேஜ் இல்லை, சின்ன கிரியேட்டிவ் வீடியோ ஒன்று ரெடி பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் சத்யராஜ்லேருந்து நாகார்ஜுனாலேருந்து உபேந்திராலேருந்து Amir Khan லேருந்து எல்லாருக்குமே இந்த இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருக்குமே இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வரப்போகுது. அப்டேட்டுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க, வந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி வந்து கூலி படத்துக்கு ஐக்கு அதிகமாக தான் இருந்தது. இப்போ ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இன்னும் ஐக்கு அதிகமாயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோடைய வரவேற்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூரா எதிர்பார்க்குறாங்க. Rajinikanth Rajinikanth அப்படிங்கிற அந்த ஒரு நேமுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்ப எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய படமாக கூலி கண்டிப்பா இருக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. Only gangster action action gangster and family, இதுதான் மேட்ரு. இந்த படத்துல வந்து பெருசா வந்து நீங்க வந்து பெருசா எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பா மாஸ் எலிமெண்ட்டுக்கான ஒரு படமாவும் இருக்கும். மாஸ் எலிமெண்டான படத்தை தான் வந்து உங்களுக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ஈஸியா வந்து கொண்டு போயிட முடியும். அதை தான் வந்து லோகேஷ் அவர்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. இது வந்து யாரையுமே ஏமாத்தாதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோரா சொல்லலாம். இந்த கூலி வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே ஏமாத்தாம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லி அடிக்கிற கூலியாக இருக்குங்க. ஏன்னா இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காஸ்ட் அண்ட் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நடிப்பு பட்டாளத்தையே எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா கேரளாவில் இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மலையாளத்தில் மலையாளத்துலேயும் சூப்பர் ஹிட் டூப்பர் ஹிட், தெலுங்குலேயும் வந்து நாகார்ஜுனா நடிச்சிருக்காரு, உபேந்திரா கர்நாடகாலேருந்து நடிச்சிருக்காரு, ஹிந்தியில் வந்து Amir Khan நடிச்சிருக்காரு. இதை விட வேற என்னங்க வேணும்? உலகத்துக்கே சூப்பர் ஸ்டாராக இருக்க Rajinikanth அவர்களோட படத்தில் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் வச்சு இனிமே ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயம். ஆல்ரெடி வந்து ஜெயிலர் வந்துச்சு. ஜெயிலரை விட அதிகமான ஸ்டார் காஸ்ட்டை வச்சு இந்த கூலியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கூலியில வரக்கூடிய அத்தனை சாங்குமே பட்டையை கிளப்ப போகுது அப்படின்னு சொல்லி அனிருத் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஸ்பெஷலாக இருக்கும் கூலி படம் வந்து உங்களுக்கு ஃபேன்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட் வந்து அந்த படத்தில் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோகேஷ் அவர்கள் லியோ சரியா போகல, லியோவோட செகண்ட் ஹாப்ல வந்து ஸ்கிரீன் பிளே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லியோ லியோ டைரக்டர் லோகேஷ் மேல ஏகப்பட்ட மைனஸ் இருந்தாலும் லோகேஷ் அவர்கள் இந்த கூலி வந்து Rajinikanth நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு. Rajinikanth அவர்களுடைய கேரியர்லயே த பெஸ்டா இருக்கணும். இது வரைக்கும் Rajinikanth அவருடைய கேரியர்லயே the best படம் கூலி கூலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடினமா உழைச்சிருக்காரு. இப்பவும் உழைச்சிட்டு இருக்காரு. படத்தோட ஷூட்டிங் எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் ஆயிருச்சு. இது வரைக்கும் எந்த பிட்டு கூட இல்லைங்க, எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல டப்பிங் இருக்கு, இதுக்கு மேல வந்து ரீ ரெக்கார்டிங் இருக்கு, இதுக்கு மேல சின்ன சின்னதா ஏதாவது கிராஃபிக்ஸ் ஒர்க் ஏதாவது இருக்குதா அதை பார்க்கணும். இவ்வளவுதாங்க படத்துக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டே இருக்குன்னே சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோரா சொல்றேன். கூலி ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய சொல்லி அடிக்கும் படம் எது அப்படின்னா தமிழ் சினிமால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்லி அடிக்கிறம்பா ஆயிரம் கோடி வரப்போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர ஒரு படம் பார்த்தீங்கன்னா கூலி. கண்டிப்பாக இது நடக்கும். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.